வணக்கம். சந்திரமோகன் குமாரமங்கலம். சேலம் மாவட்டம் குமாரமங்கலம் முன்னாள் ஜமீன்தாரும் சென்னை மாகாண முதல்வர் பதவி வகித்து வருமான ப. சுப்பராயன் ராதாபாய் தம்பதியின் மகனாக 1916ஆம் ஆண்டு நவம்பர் 1 பிறந்தவர் சந்திரமோகன் குமாரமங்கலம். இவர் அங்குள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சட்டம் படித்து இந்தியா திரும்பி வந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக துண்டறிக்கைகள் வழங்கியதற்காக தேச விரோத வழக்கிலும் கைதானார். சுதந்திரத்துக்கு பின்னர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விலகி காங்கிரஸில் சேர்ந்து புதுச்சேரி எம்பி ஆனார். இந்திரா காந்தி ஆட்சியில் உருக்கு சுரங்கத்துறை அமைச்சராகி கனிம வளங்களை அரசுடைமை ஆக்கினார். மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் அஜோய் முகர்ஜியின் சகோதரியான கல்யாணி முகர்ஜியை மணந்தார். நரசிம்மராவ் வாஜ்பாய் அரசில் மத்திய அமைச்சராக இருந்த ரங்கராஜன் குமாரமங்கலம், தேசிய மகளிர் ஆணைய தலைவராக இருந்த லலிதா குமாரமங்கலம் ஆகியவர்கள் இவர்களின் வாரிசுகளே. சந்திரமோகன் குமாரமங்கலம் தனது 56வது வயதில் 1973 மே 31 டில்லியில் நடந்த விமான விபத்தில் காலமானார். சேலம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எல்லோராலும் மோகன் குமாரமங்கலம் என அன்புடன் அழைக்கப்பட்டவர். நன்றி.